இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? ஏத்துனது யாருமா? ஆஹ் ஏத்திட்டு இப்ப உங்களை ஏமாத்துறதுக்காக புதுசா மோடி ஒரு வடை வடை சுட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியும். பொதுவா பொய் சொல்றவர் என்ன சொல்லுவோம்? பொதுவா பொய் சொல்றவர் என்ன சொல்லுவோம்? நல்லா வடை சுடுறான்னு சொல்லுவோம்ல. ஆனா மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? வடை சுட்டு அதை நமக்கு தர மாட்டாரு, அந்த வடையை அவரே சாப்பிட்டுருவாரு. அப்பேற்பட்ட பிரதமர், ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள். நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தருவேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கார். செய்வேன் நம்பிக்கை இருக்கா? செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஒரு லிட்டர் டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கண்டிப்பா தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா, சென்ற முறை அதே மாதிரி இன்னும் பல வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும். குய்யாத்தோப்பு, காக்ஸ் காலனி, நாவலர் நெடுஞ்செழியன் நகர் பகுதியில நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் புதிய குடியிருப்புகளை கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. சிந்தாதிரிப்பேட்டை பம்பிங் ஸ்டேஷன் பகுதியில புதிய அடுக்குமாடி குடியிருப்பை கட்ட முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று விரைவில் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கண்டிப்பாக அந்த பணி நடைபெறும். கணினி பயிற்சி, தையல் பயிற்சி உள்ளிட்ட பயிற்சிகளை வழங்க திறன் மேம்பாட்டு மையம் அமைக்கப்படும். மாநில கல்லூரியுடைய வளாகத்துல புதிய ஆடிட்டோரியம் கட்டப்பட்டு வருகிறது. அதே மாதிரி சென்னையில மிக மிக முக்கியமான பிரச்சனை பட்டா பிரச்சனை, ஒன்பது வருஷ பிரச்சனை. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பட்டா பெறுவதில் சிக்கல் இருக்கிறது. குறிப்பாக பெல்ட் ஏரியாவில் வசிப்போர் பட்டா பெற முடியாத நிலை இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்கள் குழு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இந்த அமைச்சர்கள் கூடி ஆய்வு செஞ்சு தேர்தல் முடிஞ்சதும் வீட்டு மனை பெற்ற வீட்டு மனை பெற்ற அனைவருக்கும் சிறந்த முறையில முறையான வகையில பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த தேர்தல் வாக்குறுதிகள் நம்புறீங்களா? தலைவர் சேவை நம்புறீங்களா? ஏன் நம்புறீங்கன்னா தலைவர் உங்களுக்கு நம்பிக்கை. சென்ற முறை தலைவரை தேர்ந்தெடுத்தாங்க, முதலமைச்சரா அமர அமர வச்சாங்க. அப்போ தலைவர் ஒரு ஒரு வாக்குறுதியா நிறைவேற்றினாரு. ஞாபகம் இருக்கா? வந்தோடனே முதல்ல அஞ்சு கையெழுத்து. முதலமைச்சர் ஆகும்போது என்ன நிலைமைன்னு தெரியும். கோவிட் பெருந்தொற்று ரெண்டாவது அலை, யாருமே வீட்டை விட்டு வெளில வரல. மோடி வந்து எட்டி பார்த்தாரா? எக்ஸாம் புயல் வந்தது டிசம்பர் மாசம், மோடி வந்து எட்டி பார்த்தாரா? ஒரு ரூபா கூட காசு கொடுக்கலமா. தலைவர் ஆனா ஒரு ஒரு குடும்பத்திற்கும் இழப்பீடு தொகையாக எவ்வளவு? ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதாவது சென்னை மாவட்ட மக்கள் மட்டும் ஜனவரி மாசம் மட்டும் இது வெள்ள வெள்ள பாதிப்புக்கு ஆறாயிரம், பொங்கல் தொகுப்பு ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை, அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம், ஒரு ஒரு குடும்பத்துக்கும் எட்டாயிரம் ரூபாய் தந்த ஒரே அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தலைவர் அவர்கள். அதே போல ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றினார். ஆனா பயங்கரமான கடும் நிதி நெருக்கடி உங்களுக்கு தெரியும். நானும் நாடாளுமன்ற உறுப்பினரும் அந்த கோவிட் காலத்துல நானும் நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், வட்ட செயலாளர் தெரு தெருவா முகாம் போட்டு ஒரு ஒரு வீடா போய் நலத்திட்ட உதவியில கொடுத்து ஊசி போட்டு தமிழ்நாட்டிலே அதிகமான ஊசி போட்ட கோவிட் ஊசி போட்டு கோவிட்ல இருந்து வெளில வந்த தொகுதினா நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி தான்.
அதன் பிறகு தலைவர் அவர்கள் ஒவ்வொரு திட்டமா அறிவிச்சாங்க. முதல் கையெழுத்து என்ன பண்ணாங்க? பெட்ரோல் விலை மூன்று ரூபாய் கம்மி பண்றேன்னு சொன்னாரு. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு, பண்ணாரா? முதல் கையெழுத்து போட்டாரு. அதன் பிறகு மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். மகளிர் தான் பயன்படுத்துறீங்களா? நீங்க தான் பஸ் ஓனர்ஸ், எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்ப எங்க பார்த்தாலும் சாதாரண பஸ்ஸே ஓடுறது இல்ல, எல்லா இடத்துலயும் பிங்க் பஸ் தான். பிங்க் பஸ் முழுக்க மகளிர், குழந்தைங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், இவங்க எத்தனை எல்லாருக்கும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். இப்ப யாரும் பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கீங்கம்மா. இந்த மூணு வருஷத்துல மட்டும் மகளிர் உங்ககிட்ட நாங்கெல்லாம் பாடம் எடுத்துக்கணும், எப்படி ஒரு திட்டத்தை பயன்படுத்திக்கணும்னு. அதாவது மூணு வருஷத்துல மட்டும் நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க தமிழ்நாடு முழுக்க. அதுல சென்னை மட்டும் என்ன தெரியுமா? சென்னை தான் ரெக்கார்ட் பிரேக். அறுபத்தி ரெண்டு கோடி பயணங்களை சென்னை மாவட்டத்துல மட்டும் பயன்படுத்திருக்கீங்க. இதை நான் நகைச்சுவைக்காக சொல்லலாமா, கிண்டலுக்காக சொல்ல, இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வரது பெரிய விஷயம் இல்லம்மா, அந்த திட்டத்தை மக்கள் எவ்வளவு பயன்படுத்துறாங்கிறது தான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதுதான் முதல்வருடைய வெற்றி, இந்த ஆட்சியோட வெற்றி. அதே மாதிரி புதுமை பெண் திட்டமா, பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடம் படிச்சு காலேஜுக்கு போகணும்னா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. ஒரு வருஷத்துக்கு மூன்று லட்சம் மாணவிகள் பயன்படுறாங்க. இதுல சென்னை மாவட்டத்துல மட்டும் ஒவ்வொரு மாசமும் பதினாறாயிரம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே போல மிகச்சிறந்த திட்டம் தலைவர் அவர்கள் இந்தியாவிலே முதன் முறை கொண்டு வந்த திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்தியாவிலே முதன் முறை தமிழ்நாட்டில தான் அமல்படுத்தப்பட்டிருக்கு. காலையில நீங்க பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு வச்சா போதும், நாங்கள் தரமான தமிழக அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசு தரமான காலை உணவு கொடுத்து அதன் பிறகு கல்வியும் கொடுப்போம். இப்ப பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, வாழ்த்தி அனுப்புறாங்க, தைரியமா அனுப்புறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாருன்னு ஒவ்வொரு நாளும் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல பதினெட்டு லட்சம் மாணவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இந்த சென்னை மாவட்டத்துல மட்டும் தினந்தோறும் அறுபத்தி ஆறாயிரம் மாணவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்கம்மா. அதே மாதிரி கடைசியா நீங்க எங்க வரீங்கன்னு எனக்கு தெரியும், மகளிர்லாம் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியும், உங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேக்குது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற தேர்தலின் போது அறிவிச்சார். கண்டிப்பாக தகுதியுள்ள இல்லத்தரசிகள் அனைவருக்கும் கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுப்போம். கடும் நிதி நெருக்கடிமா, கடும் நிதி நெருக்கடி, பல லட்சம் கோடி கடன் இருக்கும். இருந்தாலும் தலைவர் என்ன பண்ணாரு, எதிர்கட்சிகள் சொன்னாங்க இந்த திட்டத்தை நிறைவேற்றவே முடியாது. தலைவர் சென்ற செப்டம்பர் மாசம் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய வங்கி கணக்குக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வருது. இதுல சில பேருக்கு வந்திருக்கு, சில சில பேருக்கு வரல. எண்பது சதவீத பேருக்கு வந்திருக்கு. கரெக்டா வந்திருக்கவங்க கை தூக்குங்க.
வ- வராதவங்க கை தூக்காதீங்க. ஏன்னா வராதவங்க நிறைய தூக்குவீங்க, எனக்கு தெரியும். வந்திருக்கவங்க ரொம்ப கம்மியா தூக்குவாங்க. ஐயோ எனக்கு மட்டும் வந்துருச்சு, பக்கத்துல இருக்கவங்க தப்பா நினைச்சுப்பாங்களோன்னு. நான் சொல்றேமா, அது வந்து பெரிய வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்மா. அதுல அ- அதை விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர். அதுல வெரிஃபிகேஷன் பண்ணி சரிபார்க்கப்பட்டு பேன் கார்டு, ஆதார் கார்டு, வருமான எண்ணெல்லாம் சரிபார்க்கப்பட்டு இப்ப வரைக்கும் தலைவர் அவர்கள் விண்ணப்பிச்ச ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர்ல ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு. நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். இப்ப தேர்தல் நேரம், இப்ப சொல்ல முடியாது. ஆனா நான் தான் அந்த துறைக்கு நான் தான் பொறுப்பு அமைச்சர், நானும் நிதியமைச்சர் தான் பொறுப்பு. நாங்க சொல்றோம், முதலமைச்சர்கிட்ட சொல்லி இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல அந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக தலைவர் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுப்பார். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேமா, ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசு வந்த முதலமைச்சருக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மகளிர் கொடுக்க மாட்டாராமா? கொடுப்பாரா இல்லையா? இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன், கடைசி வேண்டுகோள். நம்முடைய நான் இவ்வளவு நேரம் நம்மளுடைய தொகுதிக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம், என்னென்ன சாதனைகள், என்ன திட்டங்கள், ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ண போறோம், தலைவர் என்னென்ன பண்ணிருக்காருன்னு சொல்லிருக்கேன். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேமா, இந்தியாவை ஒரு மனுஷன் ஆண்டுட்டு இருக்காரு, எத்தனை வருஷமா? பத்து வருஷமா. ஏதாவது ஒரு புல்ல புடுங்கி போட்டிருக்காரா தமிழ்நாட்டுக்கு? எதுக்காவது வந்து பார்த்தாரா? மிக்ஜாம் புயலப்ப வந்து பார்த்தாரா? நீட் தேர்வுல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்கம்மா. நம்முடைய மொழி கல்வி உரிமையை பறிச்சு நீட் தேர்வை கொண்டு வந்து அ- அரியலூர் மாவட்டம் அனிதால ஆரம்பிச்சு இந்த- இப்போ சென்ற வருஷம் கோம்பேட்டையில ஜெகதீசன் ஒரு பையன் இறந்து போயிட்டான். இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்க நீட் தேர்வு வேணான்னு சொல்லி. போன வருஷம் செல்வ ஜ- ஜ- ஜெகதீசனுடைய அப்பா அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அடுத்த நாள். இப்படி ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். இந்த நீட் தேர்வை ரத்து பண்ணணும்னா நம்ம தலைவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார் தேர்தல் அறிக்கையில, கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுல இருந்து விலக்கு கொடுக்கப்படும். சட்டமன்ற தேர்தல் பொழுது வாக்குறுதி கொடுத்தோம். நான் பேசுறேன், நான் நான் உண்மையை சொல்றேன், நான் ஏத்துக்கிறேன், நான் சொன்னேன். கண்டிப்பா அதற்கான முழு முயற்சியும் உண்மையான முயற்சியும் சட்டமன்றத்திலையும் சரி சட்டப்படியும் நம்ம மேற்கொண்டிருக்கிறோம். ஆனா நம்ம- நம்முடைய நாலு நாள் முன்னாடி காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தேர்தல் அறிக்கையில திரு ராகுல் காந்தி அவர்கள் நேற்று திருநெல்வேலியில வந்து சொல்லிட்டு போயிட்டார், கண்டிப்பாக காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நீ நீட் தேர்வு வேணான்னா நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்கப்படும். அதே மாதிரிமா ஒன்றிய பிரதமர் மோடி இருக்காருல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் அப்ப வந்தாருமா. வந்து மதுரையில ஒரே ஒரு எய்ம்ஸ் கல்லு மட்டும் வச்சுட்டா, கல் என்கிட்ட தான் இருக்கு, இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன். நான் சொல்லிட்டேன், இப்ப இப்ப கல்லை காணும் தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீ மருத்துவமனை கட்டுற வரைக்கும் கல்லு கொடுக்க மாட்டேன்னு. இதுக்கப்புறமா இந்த அஞ்சு வருஷத்துல ஆறு மாநிலங்கள், ஆறு பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிட்டாங்க, கட்டி முடிச்சுட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது வரைக்கும் ஒரு ரூபா ஒதுக்கல. ஆனா நம்ம தலைவர் என்ன தெரியுமா பண்ணாரு? தேர்தல் அறிக்கையில சொன்னாரு, சென்னையில சைதாப்பேட்டையில கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், ஆயிரம் படுக்கை வசதி கொண்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொல்லி ஒரு வருஷத்துல கட்டுறேன்னு சொல்லி பத்தே மாசத்துல கட்டி இன்னைக்கு பொதுமக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க இனிமே ஒன்றிய பிரதமர் வந்தாருன்னா அவர் இனிமே பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. ஆ?
ஆல்ரெடி நியூஸ் வந்துருச்சா? பரவிடுச்சா? என்னன்னு கூப்பிடுவீங்க? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா செல்லா காசு. ஏன்னு சொல்லிடுறேன், காரணம் இருக்குமா? நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் கட்டுறோம். தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறோம். ஒன்றிய அரசோட வேலை என்ன தெரியுமா? அதை வாங்கி பிரிச்சு கொடுக்கறது. நீ வா, ஒரு ரூபா கொடுக்குறியா, இந்த ஒரு ரூபா வச்சுக்கோ. இந்த ஒரு ரூபா கொடுக்குறியா, நீ தொண்ணூத்தஞ்சு காசு வச்சுக்கோ. இந்த ஒரு ரூபா கொடுக்குறியா, நீ ஒரு ரூபா பத்து காசு வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கணுமா? நமக்கு அவங்க வந்து கொடுக்க வேண்டியது ஒரு ரூபா, நம்ம கிட்ட அது வாங்குறது ஒரு ரூபா. திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும்? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமாமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் திரு யோகி ஆதித்யநாத். அது பாஜக ஆளுகின்ற மாநிலம். அங்க இருக்கிற மாநில மக்களும் ஒவ்வொரு ரூபா கொடுக்குறாங்க, ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களுக்கு திருப்பி திரு இருபத்தி ஒன்பது பைசா எவ்வளவு தெரியுமா தராரு? திருப்பி ஒரு ரூபா கட்டினா மூன்று ரூபா. உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. நமக்கு பீகார் மாநிலம் தெரியுமாமா? பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். அங்க இருக்கிற மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, ஒரு ரூபா கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தெரியுது? சொல்லுங்க பாப்போம். ஏழு ரூபா. பீகார்ல ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி தருது ஏழு ரூபா. உத்தரப்பிரதேசல ஒரு ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் நம்மளாம் இழிச்சவாய்ங்க. யார் வீட்டு அப்ப பணத்தை எடுத்து கொடுக்குறாரு? நம்ம கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை, நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வரி பணத்தை எடுத்து தமிழ்நாட்டு மக்கள் மேல எந்த அக்கறையுமே இல்லாததுனால தமிழ்நாட்டு மக்கள் எந்த உரிமையும் இருக்கக்கூடாது இவங்களுக்கு அப்படின்ற ஒரே எண்ணத்தினால தமிழ்நாட்டை பழி வாங்கிட்டு இருக்காரு. சென்ற முறை அவரை ஓட ஓட அடிச்சு விரட்டுனீங்க, அந்த கோபம் அவருக்கு இருக்கும்ல. இந்த முறை அதிகமா ஓட விடணும், திரும்பி பார்க்காத அளவுக்கு ஓட விடணும். ஓட விடுவீங்களா? வருகின்ற ஜூன் ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. ஜூன் மூணாம் தேதி யாருடைய பிறந்த நாள்? கலைஞருடைய நூற்றா நூறாவது பிறந்த நாள். சேப்பா நூறாண்டு முடிஞ்சு நூத்தி ஒண்ணு, நூறு ஆண்டு முடிஞ்சு நூத்தி ஓராவது ஆண்டு. இந்த சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியில அவர் சட்டமன்ற உறுப்பினரா ரெண்டு முறை இருந்திருக்காருல்ல. அந்த உரிமையோட கேட்கிறேன், நீங்க அத்தனை பேரும் ஏப்ரல் பத்தொன்பது உதயசூரியன் சின்னத்துல அண்ணன் தயாநிதி மாறனுக்கு வாக்களிச்சு ஜூன் நாலாம் தேதி கலை வாக்கு வாக்கு எண்ணிக்கை, ஜூன் மூணாம் தேதி டாக்டர் கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாளுக்கு மிகச்சிறந்த பரிசாக, ஒரு ஆத்மார்த்தமான பரிசாக நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு அவரோட காலடியில வைக்கிற வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ஆமா, நான் இன்னைக்கு வாக்கு கேட்டுட்டு நான் பதினெட்டு நாளுக்கு அப்புறம் வரேம்மா சென்னைக்கு. இப்ப நான் வீட்டுக்கு போனா என்ன அடையாளம் தெரியாது உங்களுக்கு. நாளைக்கு திரும்பி கோயம்புத்தூர் இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா தூத்துக்குடியில வாக்கு கேட்டுட்டு காலையில மத்தியானம் வரைக்கும் தூத்துக்குடியில இருந்துட்டு விமான நிலையம் வந்து அங்கேருந்து இங்க வந்துட்டேன். நாளைக்கு வேற ஊருக்கு போயிருவேன். அடுத்த நான்கு நாட்கள், இன்னும் நாலே நாட்கள் தான் இருக்கு.
இந்த நாலு நாட்கள் இதே உணர்வோடு, இதே எழுச்சியோடு, இதே வேகத்தோடு பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். ஒவ்வொரு நீங்க பொறுப்பெடுத்துக்கணும், ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த அஞ்சு ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு. நான் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி நம்ம திமுக ஆட்சியில திராவிட மாடல் அரசுல தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, என்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு, என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு. வெறும் ஒன்றிய பிரதமர் வெறும் இருபத்தி ஒன்பது காசு கொடுக்கும் போது, இருமா ஒரே ஒரு நிமிஷமா, வெறும் இருபத்தி ஒன்பது காசு கொடுக்கும் போதே இவ்வளவு திட்டங்களை செய்யறாரு. இன்னும் அதிகமான தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கக்கூடிய, தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் அமைஞ்சாருன்னா நம்முடைய தலைவர் இன்னும் நிறைய திட்டங்களை செய்வாரா மாட்டாரா? அதை அதை செய்யணும்னா ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களை ஓட ஓட விரட்டணும். எப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விரட்டிங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விரட்டிங்க. ஆனா ஒரு தொகுதி மிஸ் ஆயிடுச்சு, தேனி. இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாகணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. அடுத்த நான்கு நாட்கள் நீங்க பிரச்சாரம் பண்ணணும். ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு பிரச்சாரம் பண்ண பண்ணுவீங்களா? நான் கேட்கறது குறைந்தது ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல, அஞ்சு லட்சமா ஆறு லட்சம், ஆஹ் சரி ஆறு லட்சம் வாங்கினா கோச்சிக்க மாட்டேன். அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல குறைந்தது எதிர்த்து போட்டியிடுற டெபாசிட் வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு நானும் நாடாளுமன்ற வேட்பாளரும் அந்த அளவுக்கு பணிகளை செஞ்சிருக்கிறோம். அந்த உரிமையோட கேட்கிறேன். உங்களுக்கு மழை பெஞ்சாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, கோவிட் எல்லா காலத்திலையும் உங்க கூட நின்னது நாங்க ரெண்டே நாங்க ரெண்டு பேரும் கழகத்தினரும், நம்முடைய கூட்டணி கட்சி, நம்முடைய பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் உங்க கூடயே இருந்திருக்கும் எல்லா எல்லா நல்ல துக்கத்துக்கும். எனவே உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் சொல்ல போனா, இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்துல நான் தயாநிதி அவர்களுக்கு வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.